அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ரோட்டு கடை காளான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காளான் வந்து ஒரு பாக்ஸ் வாங்கி நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். ஒரு முட்டைக்கோசு ஒரு அரை கிலோ பொடியாக கட் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கோம். மேலே டெக்கரேஷனுக்கு கார்ன்ஃப்ளாக்ஸும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கோம். கரம் மசாலா கொஞ்சம், மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு, கொஞ்சோண்டு சோடா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம். நம்ம மைதா மாவும் போடலாம், அரிசி மாவும் போடலாம். நான் இன்றைக்கி அரிசி மாவு நாங்கள் எடுத்திருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், எண்ணெய் சன்ஃப்ளவர் ஆயில் அரை லிட்ரு, ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கோம். கல் உப்பு வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி விட்டு வச்சுருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டால் டொமேட்டோ கெச்சப்பும் டொமேட்டோ பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். வேணும்னா போடலாம், இல்லாட்டி தேவையில்லை. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம சுடுதண்ணில் போட்டு வச்சுருந்த மஷ்ரூமை வந்து நல்லா அலசி எடுத்துக்கிட்டாச்சு. முட்டைக்கோஸ் அரை கிலோ முட்டைக்கோஸ் போட்டுக்கிறோம். உங்கள் இவ்வளோ தான் போடணும்னு இல்லை, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். இப்போ எங்களுக்கு நிறையா வேணுன்றனால நிறையா முட்டைக்கோஸ் போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட போகிறோம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போடுறோம். கரம் மசாலா கொஞ்சம். நம்ம கிரேவிக்கும் ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் நம்ம போட போகிறோம். கொஞ்சம் வந்து சோடா மாவு, ரொம்ப ஒரு பிஞ்ச் அளவு போடுங்க போதும். கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாமே உங்கள் தேவைக்கு தான், எவ்வளோ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கிரேவிக்கு கொஞ்சம் போடுறோம். நம்ம இது நல்லா பொரிக்க போகிறோம். இந்த இது அரிசி மாவு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும்.
அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்ச உப்பு தண்ணி ஊற்றுறோம். பார்த்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க, பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறமா தண்ணி கொஞ்சம் விட்டு நம்ம வடை போடுற மாதிரி போட்டுக்கணும். இதில் வந்து ரோட்டு கடையில் செய்யலை, இதில் வந்து கலர் பொடி போடுவாங்க. நமக்கு அது கலர் பொடிலாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் செய்கிறனால கலர் பொடி நம்மளுக்கு தேவையில்லை. நல்லா எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பிணைஞ்சிட்டு அப்புறமா தண்ணி விட்டு பிணைஞ்சிக்கலாம். இதில் வந்து மாவு வந்து நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பைண்டிங் பண்ணுற அளவுக்கு நீங்கள் மாவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து காளான் பொரிக்கிறதுக்கு அதோட மசாலா ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து காளான் பொடியாக நறுக்குன காளான், முட்டைக்கோசு, கார்ன்ஃப்ளவர், மைதா, கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கோம், கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ இதை பொரிக்கலாம் வாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நம்ம அடுப்பை வச்சுக்கிட்டோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சட்டி காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அது தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சட்டி காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம், ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கோம் பொரிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் உதிரியாகவும் போடலாம், இந்த மாதிரி உருண்டையாகவும் போடலாம். எப்படி இருந்தாலும் நம்ம உடச்சி தான் விட போகிறோம். இதில் நீங்கள் கொஞ்சம் கலர் பொடி போட்டிங்கன்னா கலராக தெரியும். நமக்கு வீட்டுக்குனால அது தேவையில்லை. நீங்கள் அப்படியே உதிரி உதிரியாக போட்டு அரைச்சி கூட எடுக்கலாம். இப்போ வெந்துருச்சான்னு நம்ம பார்ப்போம். திருப்பி விட்டுக்கலாம். அப்படியே இன்னொரு பக்கத்து திருப்பி விட்டுக்கோங்க. உடஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம நுணுக்கி தான் போட போகிறோம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் காஞ்சோட்டி போட்டுனீங்கன்னா ஒட்டாது.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.
நல்லா பொரிஞ்சிரட்டும், நல்லா வேகணும். முட்டைக்கோசு கருகி ஏறாமல் நல்லா கொஞ்சம் வேகட்டும். ரொம்ப டைம் எடுக்காது. ஆனால் கொஞ்சம் நல்லா நம்ம வேக விட்டோம்னா தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. இன்னொரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். போதும், இந்த அளவு வெந்தால் போதும். ரொம்ப வெந்துச்சுன்னா கடுக்கடுன்னு ஆயிரும். இதே போல் எல்லா மாவையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரோட்டு கடை காளானுக்கு நம்ம காளான் பொரிச்சு இப்போ வந்து நம்ம காளான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு வந்து சாஸ் ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 3 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கல் உப்பு தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது வந்து இது டொமேட்டோ கெச்சப்பு, இதுவும் அதே மாதிரி தான். இது மேகியோட கெச்சப்பு. நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாங்க, சும்மா கொஞ்சமாக ஊற்றுனா போதும். ஏன்னா நம்ம பொரிச்சதுலேயே ஆயில் இருக்கும், அதனால கொஞ்சம் போதும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, வெங்காயம் சும்மா கொஞ்சம் வதக்குனாலே போதும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்குங்க போதும். வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். தக்காளி சாஸ் ஊற்றிக்கலாம்.
நல்லா சாஸ் ஊற்றி நல்லா தக்காளி பேஸ்ட்டு நல்லா ஊற்றிட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கலர் பொடி தேவையில்லை, நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டாலே இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கலராக வந்துடும். நீங்கள் வேணும்னா கொஞ்சோண்டு கலர் பொடி போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு தேவையான உப்பு தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், தூள் உப்பு இல்லாததுனால. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஊற்றுறோம். கொஞ்சம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இருக்க அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஊற்றுறோம். நம்ம மைதா மாவு இதில் எதுலேயுமே நம்ம சேர்க்கலை. ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக செய்கிறனால மைதா மாவு நம்ம எதுலேயுமே சேர்க்கலை. நம்ம வீட்டிலே செய்கிறது நம்மளுக்கு எது நல்லா ஹெல்த்தாக இருக்குமோ அதே நேரம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிருக்கனால தண்ணி நல்லா இழுக்கும். நாங்கள் நிறைய செய்கிறனால இவ்வளோ செய்கிறோம். நல்லா கட்டிப்படாமல் கிண்டிக்கங்க. இதில் இப்போ உப்பு உரப்பு எல்லாம் போதுமானு பார்த்துக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி எல்லாம் கரெக்டாக இருக்குது. உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது பார்க்க உங்களுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் நிறையா செய்கிறோம், அதனால கொஞ்சம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு குழம்பு மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் போட்டு கிண்டிங்கன்னா சரியாக வரும். வச்ச காளானை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதான். நல்லா இதை எல்லா பக்கட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வச்சுருக்க வேணாம். எல்லாம் நல்லா மிஸ் ஆயிடுச்சுன்னா போதும், நம்ம இறக்கிடலாம். ஏன்னா வெந்துருச்சு, எல்லாமே வெந்துருச்சு. நம்ம காளான் பொரிச்சு வச்சுருக்கோம். கிரேவி நம்மளுக்கு நல்லா வந்துருச்சு.
அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணிட்டோம். அவ்வளோதான், ஒரு ரோட்டு கடை காளான். இதில் மேலே டெக்கரேஷன் பண்ணிடலாம். நம்ம ரோட்டு கடை காளான் செஞ்சாச்சு. நாங்கள் இந்தளவு கெட்டிமாக செஞ்சுருக்கோம். நீங்கள் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வரும். ஆனால் இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து எப்படி டெக்கரேஷன் பண்ணுறோம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பாத்திரத்தில் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. வந்து வெங்காயம் போட போகிறோம். அது மேலே உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், அவ்வளோதான். ஒரு ரோட்டு கடை காளான் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. டேஸ்ட்டு பார்க்கலாம்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.